ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய முடிவுகளை நாங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அந்த வகையிலே ஹம்பாந்தோட்டை தேர்தல் மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகளில் அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதாவது ஐம்பத்து ஒன்று தசம் ஒன்பது ஆறு சதவீதமாக அது பதிவாகி இருக்கிறது. இரண்டாவது இடத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்து ஓராயிரத்து ஐநூற்று மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். இது முப்பது தசம் ஏழு ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். முப்பத்து மூவாயிரத்து இருநூற்று பதினேழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஏழு தசம் ஏழு எட்டு சதவீதமாக இருக்கிறது. நான்காவது இடத்தில் நாமல் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் இருபத்தாறாயிரத்து எழுநூற்று ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆறு தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக இந்த வாக்கு வீதம் இருக்கிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் அவருடைய சொந்த மாவட்டம் நாமல் ராஜபக்ஷ அவருடைய மாவட்டத்திலே அவர் ஆறு தசம் இரண்டு சதவீத வாக்குகளை கிடைத்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா இரண்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று வாக்குகளை எடுத்து ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை வெற்றி கொள்கிறார்.